ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கு ஒரு நாள் எனக்கு லக்கியாக தனியாக கிளாங்குக்கு போகிற ஒரு சான்ஸ் கிடச்சிது. கிளாங் வந்து ஒரு கிட்டத்தட்ட பிரிக்ஃபீல்ட் மாதிரி இருக்கும், ஒரு இந்தியன் கம்யூனிட்டி இருக்கிற இடம். அங்கே வந்து நான் அர்ச்சனா கறி ஹவுஸுக்கு போனேன். சூப்பராக பஜ்ஜி, வடை, போண்டா அது எல்லாமே இருந்துச்சுது. வடை மட்டும் சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைக்கு முன்னால் பார்த்தா அண்ணா வந்து சூப்பராக இது உருளைக்கிழங்கு போண்டா, உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு வந்து உருளைக்கிழங்கு சீவி காட்டிகிட்டு இருந்தார். செம்மையாக இருந்துச்சுது. எங்களுக்கு இப்படி சீவினா வருமான்றது தெரியாது, ஆனால் செம்மையாக இருந்துச்சுது அவர் சீவி காட்டிட்டது. பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக வருதுன்னு சொல்லி. மேபி இந்த இப்படி அவர் சீவுறது இருந்தால் எங்களுக்கு மெல்லிசாக வருமோ என்னவோ, ஆனால் செம்மையாக செய்துட்டு இருந்தார். அவர் ஹாப்பியாக செய்துட்டு இருந்தார். எனக்கு அவ்வளோ தெரப்பி மாதிரி இருந்துச்சு அது. அங்கால வாழைக்காயும் சீவி வச்சுருந்தார். இப்போ பாருங்கள், வாழைக்காயை அந்த பஜ்ஜி மாவில் போட்டு சும்மா கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்தால் சும்மா சூப்பராக தான் வந்துச்சுது. எனக்கு இதெல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். என் ஹஸ்பண்டை கேட்டால் ஆளை விடு சாமின்னுவார். ஆனால் எனக்கு அவ்வளவு ஹாப்பியாக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. பெருசு பெருசாக எல்லாம் காசு செலவழித்து என்ன ஹாப்பியாக தேவையில்ல. இப்படி ஒரு இடத்துல கொண்டே விட்டுட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டாலே நான் ஹாப்பி ஆகிடுவேன். எனக்கு இது வந்து ஒரு தெரப்பி. ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு இந்த பஜ்ஜியை பார்த்துட்டு நின்றேன். சும்மா செம்மையாக வந்துச்சு இந்த பஜ்ஜி, அப்படியே பொங்கி வர மாதிரியே எனக்கும் நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி. அதை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் சாலிடாக நல்லா இதெல்லாம் என்ஜாய் பண்ணி கடையெல்லாம் வாய் பார்த்துட்டு நான் வந்து வீட்டை போயிட்டேன். உங்களுக்கு இப்படி சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்ன இருக்குதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் பஜ்ஜி எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி. கட்டாயமாக எல்லாருக்கும் இப்படியான சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும். ஆனால் நாங்கள் நிறைய பெரிய பெரிய விஷயங்களை தேடி போகிறதுல இதை மறந்துடுறது. அது அப்படி இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களை போகிற போக்கில் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு லைஃப்பை வந்து ஹாப்பியாக நிம்மதியாக கொண்டு போவோம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சில சில விஷயங்களில் நாங்கள் வந்து அதில் மறந்துட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போம். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.